இளமை இனிது.
ஒரு வழியா அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயாச்சு. யார்கிட்ட? என்னதான் என்ன என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? ஏதோ தனியாக பேசணும்னு சொல்லிட்டு இப்படி வந்து நிற்கிறீங்க, என்ன?
அது ஒன்றும் இல்லை வைஃபை.
ம்,
நீ தப்பா ஹாக்கி பேட்டாலே என்னை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க தெரியுமா?
ஹாக்கி பேட்டால் அடிச்சிட்டாங்களா? ரொம்ப வலிச்சுதா?
ஆமா, அது மட்டும் இல்லை வைஃபை, கன்னத்துலேயே சப்பு சப்புன்னு அரைஞ்சிட்டாங்க தெரியுமா? அவர் அடிச்ச அடியில என் கடாப்புள்ளே உடஞ்சிருச்சு வைஃபை.
அப்படியா?
ம், அதான் ரொம்ப வலிக்குது.
ஆயின்மெண்ட் ஏதாவது போட்டிங்களா?
இது ஆயின்மெண்ட் எல்லாம் போட்டா போகாது வைஃபை.
அப்புறம்
நான் உன்னைய உன் கன்னத்துல கிஸ் பண்ணா போயிடும். எதுக்கு சிரிக்கிறா?
வலி உங்கள் கணத்தில், கிசி என் கணத்துலையா? நல்லா புரிஞ்சு போச்சு, நீங்கள் ட்ராமா பண்ணுறீங்க. உங்கள் வேலைலாம் என்கிட்ட நடக்காது, பின்னாடி போங்க. யார்கிட்ட ட்ராமா பண்ணுறாரு? இவர் கன்னத்தில் அடிபட்டதை சரி பண்ணணுமா, என் கன்னத்தில் கிஸ் பண்ணணுமா? என்ன
ம்.
நீங்கள் அடி வாங்க போகிறீங்க? பின்னாடி போங்க ஃபஸ்ட்டு.
போதுமா?
வர வர உங்களுக்கு சேட்டு கூடி போச்சு. தனியாக பேசணும்னு கூப்பிட்டு வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஒரு படிக்கிற பையன் காலேஜில் பண்ணக்கூடிய வேலையா இது? ஒரு பப்ளிக் பிளேஸில் ஆ ஒரு வயசு பிள்ளைக்கு இப்படி முத்தம் கொடுக்கலாமா நீங்கள்? கொஞ்சம் கூட டீசன்சியே கிடையாது. யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? ஆ, ஆளு தான் வளர்ந்துருக்கீங்களே தவிர கொஞ்சம் கூட அறிவு வளரல. நீங்கள் இப்படி பண்ணுறத பார்த்தா மேம் என்ன சொல்லுவாங்க? ஆ
ஏய் போதும். என்ன வாழு ஓவர திட்டிகிட்டே இருக்க நீ வாட்டுக்கு?
ஆ அப்படியே திட்டுவேன்.
அப்படியே அரைஞ்சன பத்துக்கோ. என்ன ஒன்னே ஒன்று தானே கொடுத்தேன், அதுக்கு போய் என்னமோ பெருசா கத்துற.
சரி சரி, கோவப்படாதீங்க. என்ன சொல்ல வந்தீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு லவ் பண்ற பையன் லவ் பண்ற பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா தப்பு, அப்படிதானே? இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்னு தெரியல. அதுவும் ஒன்னே ஒன்று தான் கொடுத்தேன், அதுக்கு போய் ஆ ஊன்னு கத்துறா.
சரி, கோவப்படாதீங்க.
யாரும் என்கிட்ட பேச வேணாம்.
என்ன உங்க பிரச்சனை இப்போ?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ எதுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிட்டே இருக்கீங்க?
என் கழுத்து என் இஷ்டப்படி நான் திருப்புவேன், அது கூட உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா?
ம், என்னமோ பெரிய தப்பு கண்டுபிடிக்கிறான்.
நீங்கள் கோவப்படும் போது கூட அழகாக இருக்கீங்க.
எதுக்கு இந்த ஐஸு? இப்படிலாம் பேசினா உன் மேலுக்கு கோவம் போயிருமா?
இப்போ எதுக்கா இவ்வளோ கோவம்?
நான் அத்தை பையன் தானே?
ஆமாம்
நான் நீ லவ் பண்ற பையன் தானே?
ஆமாம்
நீ என் மாமன் பொண்ணு தானே?
ஆமாம் ஆமாம்
நீ நான் லவ் பண்ற பொண்ணு தானே?
ஆமாம். இப்போ என்ன அதுக்கு?
அப்புறம் என்ன, அந்த உரிமையில தானே ஒன்னே ஒன்று கொடுத்த? ஆ, அதுக்கு இப்போ எப்படி கத்துற?
நீங்கள் கொடுத்ததெல்லாம் தப்பு இல்லை, கொடுத்த இடம் தான் தப்பு.
அப்படி என்ன இடத்துல கொடுத்துட்ட? கன்னத்துல தானே கொடுத்த, என்னமோ உதட்டுல கொடுத்த மாதிரி சொல்ற.
ஓஹோ, உங்களுக்கு எந்த ஆசை வேற இருக்கா? நான் சொல்ல வந்தது கன்னத்தையோ இல்லை உதட்டையோ பற்றி இல்லை,
பின்ன?
நம்ம இருக்கிற இடம் இது காலேஜு.
அது எனக்கும் நல்லாவே தெரியும். இங்கெல்லாம் அதிகமாக யாரும் வரமாட்டாங்க, அதுவும் மார்னிங். இனிமேதான் ஒவ்வொருத்தராக வருவாங்க. அது கூட தெரியாமையா நான் இருப்பேன்?
அது
ஓ வைஃபை, நீ எப்போ பாரு என்னை திட்டிகிட்டே இருக்க. இப்போ வர வர என் கூட பேசாத.
இப்போ என்ன உங்களுக்கு வேணும்னா இன்னொன்று கூட கொடுத்துக்கோங்க, போதுமா? நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ம், கொடுத்துக்கோங்க,
என்னாச்சு?
போதும். நல்லா தெரிஞ்சிருச்சு எல்லாத்தையும் அடம் பிடிச்சி சாதிப்பீங்கன்னு.
ஆமா, அப்படிதான். ஃப்யூச்சர்ல இன்னும் அடம் பிடிப்பேன். நீ தான் பாவம்.
ம், பிடிப்பீங்க பிடிப்பீங்க, காது திருகிருவேன். இப்போ தான் ஏதோ பாவம்னு விடுறேன். ஆஃப்டர் மேரேஜ்லாம் நான் இப்படிலாம் விட மாட்டேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாறிடுவேன். என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஆமாம் சொல்லுங்கள், என்ன சொல்ல வந்தீங்க? சீக்கிரம் சொல்லுங்கள், நான் கிளாஸ்க்கு போகணும்.
அம்மாடியோ, நீ சொல்றத பார்த்தா ரொம்ப பண்ணுவ போலயே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பண்ணுவேன். சரி சொல்லுங்கள், என்ன சொல்ல வந்தீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை வாலு, எங்க வீட்டு சைடு எல்லாம் ஓகே. கிட்டத்தட்ட நான் உன்னைய பாதி நெருங்கிட்டேன். இப்போ பாக்கி இருக்கிறது உங்க அப்பா மட்டும்தான். என் மாமனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
அன்னைக்கு என்னமோ சொன்னீங்க, ஏதோ ஒரு ஐடியா இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன்னு.
ஆமாமா, இருக்கு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல அந்த பிளானை நான் எக்ஸிக்யூட் பண்றேன். ஆனா அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தான் தெரியல.
என்ன பிளானுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஒர்க் அவுட் ஆகுமானு தெரியலன்னு சொல்கிறீங்க. என்னதான் பண்ணுறதோ உங்களை வச்சுக்கிட்டு. என்ன பிளானுன்னு சொல்லுங்கள், அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதுன்னு நான் சொல்கிறேன்.
ஐ, இந்த சாக்குல என்னோட சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறியா? அதெல்லாம் முடியாது. நான் எக்ஸிக்யூட் பண்ற அன்னைக்கு பாத்துக்கோ.
ம் அக்கா பிரச்சனை ஃபஸ்ட்டு முடியட்டும், அப்புறம் நம்ம பிரச்சனையை பார்த்துக்கலாம். அக்கா வீட்டில் அவளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு அவங்க முதல்ல ஹாப்பியாக வாழணும். அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை பார்த்துக்கலாம்.
அது வரைக்கும் உங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்லாமல் இருந்தால் ஓகே.
அது இப்போதைக்கு கேட்க மாட்டார். ஏன்னா அக்கா பிரச்சனை தான் இப்போ அவர் மைண்ட் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கோம். சித்து அண்ணா ஃபேமிலி வேறு, பெரிய பணக்கார ஃபேமிலி. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நகையெல்லாம் கொடுக்கணும்ல. அதுக்காக அப்பா புரட்டிகிட்டு இருப்பாங்க. வரதட்சணை அது இதுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த வேலையில் இருப்பாங்க அப்பா. சித்து மாமா வீட்டிலேருந்து அக்காவுக்கு எவ்வளோ வரதட்சணை கேட்க போகிறாங்கன்னு தெரியல.
அவங்க கேட்டாலும் சித்து கேட்க மாட்டான்.
சித்து மாமா பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க ஃபேமிலி அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. அவங்க எங்கள் அக்காவை ஏற்றுக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் நாங்கள் வரதட்சணை கொடுக்க மாட்டோம்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக போயிடும் எங்கள் அக்காவுக்கு. அதனால அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து தான் ஆகணும்.
ஆனால் எனக்கெல்லாம் நீங்கள் எந்த வரதட்சணையும் கொடுக்க வேணாம். என் ஒய்ஃபை மட்டும் போட்ட துணியோட என் வீட்டுக்கு வந்தால் போதும், நான் பார்த்துக்கிறேன்.
உங்களுக்கு யார் கொடுக்குறேன்னு சொன்னா?
என்ன வைஃபை பேச்சு கூட சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் மாட்டேன் மாட்டேன். நான் மட்டும்தான் வருவேன். உங்களுக்கு ஓகே தானே? என் வீட்டிலேருந்து நான் ஒன்று கூட எடுத்துகிட்டு வர மாட்டேன்.
எனக்கு ஒன்றும் வேணாம், நீ மட்டும் போதும். இப்போ கூட இப்படியே வா, நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். எங்கள் வீட்லேயும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆ வருவாங்க வருவாங்க. ஆசை தான் உங்களுக்கு.
ஏன் உனக்கு இல்லையா அந்த ஆசை?
அதெல்லாம் நிறைய ஆசைலாம் இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் நிறைய என்னோடய ஆசையெல்லாம் சொல்லணும். ஒன்று ஒன்றா என்னோடய ஆசையை நீங்கள் நிறைவேற்றணும்.
அந்த நாளுக்காக நானும் காத்துட்ருக்கேன்.
<laughs> சரி போதும், வாங்க கிளாஸ்க்கு போகலாம்.
ம் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு வைஃபை.
எனக்கும் தான். என்ன பண்ணுறது, நமக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம படிக்கிறது தான். அதையும் கோட்டை விட்டுறக்கூடாது. வாங்க, அப்புறம் மாமா கண்டிப்பாக கோச்சுக்குவார்.
ஆமாம் ஆமாம், வா படிக்கிற வேலையை பார்ப்போம்.
ம் வாங்க.
என்ன தைரியம் தான் எல்லாரும் முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்தியிருப்ப. நேற்று சாயந்தரமே வந்தோடனே உன்கிட்ட கேட்கலன்னா கதை முடிக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்ட. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல?
இப்போ எதுக்குமா தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க? அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டேன் நானு?
டேய், யார் முன்னாடி என்ன பேசி பேசிட்டு இருக்க? அவ உன்னை பெத்த அம்மா, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு.
அப்பா, இது என்னோட லைஃப், நான் தான் டிசைட் பண்ணுவேன். யாரும் எதுவும் கேட்கக்கூடாது.
உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றதுக்கு தான் அப்பா அம்மான்னு நாங்க இருக்கோம். எங்களை மீறி ஏதாவது முடிவெடுத்த அவ்வளவுதான். டேய் தம்பி, அப்பா அம்மா சொல்றது கேளு.
டேய் அண்ணா, நீ சும்மா இரு. நீ இந்த விஷயத்துல தலையிடாத. உன்ன மாதிரி நான் அப்பா அம்மாக்கெல்லாம் ஜால்ரா போட முடியாது.
என்ன பேசிட்டு இருக்க நீ? ஆ, அவங்க ரெண்டு பேரும் நம்மளை பெத்தவங்க, அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு.
எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத அளவுக்கு நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது. நான் ஒரு காலேஜ்க்கு ப்ரொஃபஸர். என்னோட லைஃப்பை தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கு இருக்கு.
டே பரத்.
என்னம்மா?
ஒழுங்கா அம்மா சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ. திருப்பியும் திருப்பியும் அந்த பிச்சைக்கார வீட்டில் போய் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லாத. அவங்க அக்காக்கு கொடுக்க வேண்டிய வரதட்சணை இன்னும் பாக்கி இருக்கு. அதவே அவங்களுக்கு கொடுக்க வக்கில் அவங்க ரெண்டாவது பொண்ணுக்கு மட்டும் என்ன செஞ்சிருவாங்க? நான் பார்த்துருக்க பொண்ணு வீட்டில் அப்படி கிடையாது. நான் கேட்குறதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு ஒரு வீடு, கார் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, என்னைய வச்சு நீங்க பணம் சம்பாதிக்கலான்னு பாக்குறீங்களா? நான் கூட என் நல்லதுக்கு தான் யோசிக்கிறீங்களோன்னு நினைச்சேன். உங்க பணத்தாசைக்கு நான் தான் பலிக்கடாவா? முதல்ல வீட்டுக்கு வர பொண்ணுக்கிட்ட வரதட்சணைங்கிறத கேட்கறத நிறுத்துங்க. ஏம்மா, நம்ம வீட்டில் ஒரு அக்காவோ தங்கச்சியோ இருந்தா அவங்க வீட்டில் இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பொண்ணு வாழ போகிற இடத்துல என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்து தானே ஆகணும்.
ச்சே, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க. தள்ளுங்க, நான் காலேஜ் போகணும்.
நீ காலேஜ்லாம் ஒன்றும் போக வேணாம், வேற ஏதாவது வேலையை பார்த்துக்கோ. நான் காட்டுற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும்.
அதெல்லாம் முடியவே முடியாது. நான் அப்படியே தான் லவ் பண்ணுறேன், அப்படியே தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. நீங்கள் திருப்பி திருப்பி என்னை கட்டாயப்படுத்துனீங்கன்னா நான் வீட்டுக்கே வரமாட்டேன்.
டேய் பரத்!
டேய் நில்லுடா. பாத்தியா சுமித்ரா, உன் மகனுக்கு எவ்வளவு தைரியம்னு நம்மக்கிட்டே இப்படி எதிர்த்து பேசிட்டு போறான். அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, அவனை நான் அரட்டி அவனை சம்மதிக்க வைக்கிறேன்.
இல்லடா பெரியவனே, அவனை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு வேற வழி என்கிட்ட இருக்கு.
என்னம்மா அது?
உன் பொண்டாட்டி அடித்து வீட்டை விட்டு பற்றி விடு. அவள் போய் வாழை வெட்டியாக உட்காந்தாதான் அந்த அபிக்கும் அறிவு வரும், அவங்க அம்மாவுக்கும் அறிவு வரும். அவள் வாழை வெட்டியாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் அதுதான். ஓ, உன் பொண்டாட்டியை வீட்டை விட்டு பற்றி விடு. ஒரு பிள்ளையை பெற்று கொடுக்க வக்கில் அவெல்லாம் வீட்டில் இருந்து என்ன செய்ய போறா? ஆ, போய் அவங்க ஆத்தா வீட்லேயே இருக்கட்டும்.
சரிம்மா, இப்போவே போய் அவளை வீட்டை விட்டு துரத்துறேன்.
பெரியவனை பார்த்தீங்களாங்க, நம்ம பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் இருக்கான். ஆரம்பத்தில் சின்னவனையும் அதே மாதிரி வளர்க்காம விட்டுட்டோம்.
ஆமா சுமித்ரா, அதனாலதான் இவ்வளோ வாய் பேசிட்டு போறான்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ நான் போட்ட பிளான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வாங்க போகலாம்.
ம்.
என்ன அபி ஒரே டல்லாக இருக்க? அதுக்கேண்டி மூஞ்சி பக்கத்தில் காட்டி பயமுறுத்துற? கொஞ்சம் தள்ளிப்போ. அப்படிதான் பக்கத்தில் வருவேன். சொல்லு, ஏன் டல்லாக இருக்க? நான் எங்கே டல்லாக இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை அபி, சங்கீதா சொல்கிறது கரெக்டு தான். உன் முகம் ரொம்ப வாடி இருக்கு. என்ன விஷயம்?
உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கேட்குறாளா? இப்போ சொல்லு. ஆரம்பிச்சிட்டியா நீ? பின்ன என்ன, நாங்கள் கேட்டாலும் சொல்ல மாட்டேன், உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு கேட்டால் தான் நான் சொல்லுவேன். ஜெனி, தேவையில்லாமல் என்னை வெறுப்பேத்தாத ஜெனி, நான் ஆல்ரெடி குழப்பத்தில் இருக்கேன். அப்படி என்ன குழப்பம்? நேற்று பரத் சார் பொண்ணு பார்க்க போயிருக்காரு. அப்படியா? அப்போ உன்னை விட்டுட்டாரா? பரத் சார் செஞ்ச காரியத்திலே நல்ல காரியம் இது மட்டும்தான். பாவம் அந்த மனுஷன், இப்பயாவது நல்லா இருக்கட்டும்.
ஏன் ஜெனி?
பின்ன என்னடி பின்ன, அவர் இவ பின்னாடியே சுற்றிட்டே இருக்காரு, இவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா. அப்புறம் எந்த மனுஷன் தான் பொறுத்துக்குவாரு? அதான் போடின்னு போயிட்டாரு போல.
சொல்ல வந்ததை முழுசா கேளு, நீயா ஒரு கதையை கற்பனை பண்ணாத. சரி சொல்லு. முந்தா நேரத்தில் என்கிட்ட அழுதுகிட்டே சொன்னார், நான் இப்போ என்ன பண்ணட்டும், எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நான் பொண்ணு பார்க்க போட்டுமா வேணாமான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தார். அப்புறம் என்னாச்சு? நேற்று அவங்க வீட்டில் சொன்ன மாதிரியே பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ம் அங்கே எல்லாருக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. இவர் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லவா இல்லை வேணான்னு சொல்லவா, நீ தான் எனக்கு முடிவு சொல்லணும்னு கேட்டார். அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் முதல்ல நீங்கள் அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு தான் சொன்னேன். அப்புறம் அவர் ஓகேன்ட்டாரா? திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தார், உன் மனசை தொட்டு சொல்லு, நான் உன் மனசில் இல்லையா, நீ உன் மனசை தொட்டு உண்மையாக சொல்லு, நான் அதுக்கப்புறம் உன்னை விட்டுறேன்னு சொன்னார். அப்புறம் நீ சொன்னியா இல்லையா? என்ன அபி சொல்லு, என்ன அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க ஆளாளுக்கு? யாராவது ஒருத்தி கேளுங்கடி. இப்படி திரும்பி இப்படி திரும்பி என் கழுத்து உடஞ்சிரும் போலயே. சரி சரி, நீ என்னைய பார்த்தே சொல்லு.
ஆமாம், நீ எங்களை பார்த்தே சொல்லு.
அவன் அப்படி திருப்பி திருப்பி கேட்கவும் நான் என் மனசில் உள்ளதை அவன்கிட்ட சொல்லிட்டேன். அப்படியா?
அப்படி என்ன உன் மனசுல இருந்தது?
உன் மனசில் என்ன இருந்தது? என்னங்கடி தெரியாத மாதிரி கேட்குறீங்க? எங்களுக்கு எதுவும் தெரியாது தெரியாதுப்பா.
எங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா.
நீ ஏன் உன் வாயை திறந்து சொல்லு. என் மனசில் வேற என்ன இருக்க போகுது? பரத் எனக்கு ஆல்ரெடி ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் அவனை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதைத்தான் நான் அவன்கிட்ட சொன்னேன். ஓ என்ன?
ஓ
ஓ
இல்லை இல்லை, எங்கள் பரத் சாருக்கு ஓகே சொன்னேன், எங்கள் அபிக்கு ஓ போட்டோம், அவ்வளோதான். அப்போ பரத் சார் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அவன் ஹாப்பியானது என்னமோ உண்மைதான். அது மட்டும் இல்லை, நான் பொண்ணு பார்க்குற இடத்துல என் அண்ணியோட தங்கச்சியை தான் லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லணும்னு சொன்னான். அவன் அப்படி சொன்னானா இல்லை வேறு மாதிரி சொல்லி சமாளிச்சானா ஒன்றும் புரியலை. அப்படி மட்டும் அவன் சொல்லியிருந்தானா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனையே வெடிக்கும். இன்னும் ஒரு பிரச்சனையும் வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் பரத் சார் பார்த்துக்குவாரு. ம் ஐயோ பரத் வரான். ஐ நம்ம பரத் சாரே வராரு. ஏய் எல்லாரும் என்னை மறைச்சிக்கோங்கடி. ஏம்மா அவரை பார்க்க வெக்கமாக இருக்கா? ஆமாம், என்னை மறைச்சிக்கோங்க.
ம் சரி சரி,
சங்கீதா என்னை மறைச்சிக்கோ. சரிடி.
இரு இரு, நான் மறைச்சிக்கிறேன்.
Good morning sir.
Good morning sir.
Good morning.
என்ன சார் இன்னைக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி ரொம்ப ஹேண்ட்ஸமாக வந்திருக்கீங்க, பார்க்க அப்படியே யூத்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம் சார்.
ஹலோ கேர்ள்ஸ், என்ன என்னையவே கலாய்க்கிறீங்களா? நானும் யூத் தாமா. ப்ரொஃபஸர் ஆகிட்டா நானும் வயசானவன் ஆயிடுவேனா என்ன? உங்க எல்லாத்தையும் விட எனக்கு ஒரு அஞ்சு வயசு கூட இருக்கும். அதுக்காக என்னைய கிழவன் ஆக்கிறாதீங்க.
சாரி சார், சும்மா கிண்டல் பண்ணோம் அவ்வளோதான். நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க.
சேச்சே, நான் அதெல்லாம் மனசில் வச்சுக்க மாட்டேன். ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டு அபி வரலையா?
வரேன்னு சொல்ல.
என்ன சார் நீங்கள் வந்ததும் வராதமா அபியை பற்றி கேட்குறீங்க? நாங்கள் மூணு பேர் இருக்கோம், எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அது எதுன்னு எதுவுமே கேட்க மாட்டீங்களா?
உங்களுக்கு மார்க் போட்டதே நான் தான். உங்கள் மார்க் எதுக்கு நான் கேட்கணும்? உங்கள் மார்க் ஆல்ரெடி எனக்கே தெரியுமே.
ஆமால.
சரி, உங்கள் ஃப்ரெண்டு அபி எங்க?
ஆ அவள் இன்னைக்கு வரல சார். இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
ஏன்?
ஏன்னா அவள் வரலன்னு சொல்லிட்டா.
இனிமே இந்த காலேஜ்க்கே வர மாட்டாளா சார்?
அப்படியா?
ஆமாம் sir.
ஆமாம் Sir.
Hello girls, please move.
ஏ மூவ் பண்ணிடாதீங்கடி.
ஏ எ- எதுக்கு சார்?
ப்ளீஸ் மூவ்னு சொன்னேன். Hi Abhi, good morning.
Good morning sir.
கண்ணாம்பூச்சி ஏனடா.
Sir உங்களுக்கு பாடெல்லாம் வருமா?
பாட மட்டும் என்ன, எனக்கு ஆடவும் வரும். உங்க அபி ரெடியான்னு கேட்டு சொல்லுங்க. என்ன அபி, என் கூட ஆட ரெடியா?
போடா மிளகா முக்கா.
சரி சரி கேர்ள்ஸ், நீங்கள் எல்லாம் கிளாஸ்க்கு போங்க, நான் இப்போ வரேன். நான் அபிக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
Okay sir.
சரி வாங்கடி கிளாஸ்க்கு போகலாம். ஏய் போகாதீங்கடி. அபி என்ஜாய், நாங்கள் வரோம். ஏய் போகாதீங்கடி.
Thank you girls.
No mention sir.
No mention sir.
என்ன அபி மேடம், ஃபோனில் சொன்னதை நேரில் சொல்கிறீங்களா?
நான் நான் என்ன சார் சொன்னேன்? நான்லாம் ஒன்றும் சொல்லையே.
என்ன ஒழுங்கா I love யூன்னு சொல்லு. அதுவும் என்னை பார்த்து தான் நீ சொல்லணும்.
ஆ நானும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். சரி எனக்கும் கிளாஸ்க்கு டைம் ஆகுது, நானும் போகிறேன்.
அடுத்தது உங்களுக்கு என் கிளாஸ் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீ என்கிட்ட சொல்லாமல் நான் விட மாட்டேன் உன்னை. என்னை பார்த்து I love யூடா பரத்னு சொல்லு.
சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், நேற்று நீ உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா?
அதை நீ I love யூன்னு சொன்னாதான் நான் சொல்லுவேன்.
சரி I love you.
என்னடி ஒரு ஃபீலே இல்லாமல் சொல்கிற?
இப்போ எனக்கு இருக்கிற டென்ஷனுக்கு எனக்கு ஃபீலிங்ஸ்லாம் வரல. நீ சொல்லு, உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா? அவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
நீ ஃபீலிங்ஸோட என்னைய பார்த்து ரொமான்டிக்காக I love யூன்னு சொல்லு, அப்பதான் சொல்லுவேன்.
ரொமான்டிக்கா? அதுவும் உன் மூஞ்சியை பார்த்து.
ஆமாம்
சரி சொல்லி தொலைகிறேன்.
சொல்லு.
Bharath, I love you, I love you so much.
இப்போ எனக்கு இருக்கிற ஹாப்பினஸ்க்கு அப்படியே உன்னை ஹக் பண்ண போல இருக்கு. என்ன இது காலேஜுன்னு பார்க்குறேன்.
Hug பண்ணுவியா? அடி வாங்குவேன். சொல்லு, என்னாச்சு நேற்று?
நான் போய் பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடியே எங்கள் வீட்லேயும் சொல்லிட்டேன், நான் எங்கள் அண்ணியோட தங்கச்சி அபி தான் லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு நான் வாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டேன்.
அப்புறம்
எல்லாரும் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் கதவு போட்டுக்கிட்டு உள்ளே இருந்துட்டேன். நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியாது. காலையில் நான் காலேஜுக்கு கிளம்பி வரும்போது தான் எங்கள் அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் என்னை ரவுண்டப் பண்ணிக்கிட்டு கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஃப்ராங்காக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன், நான் அபியை தான் லவ் பண்ணுறேன், அபியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்கன்னு உனக்கே தெரியும், அப்புறம் என்ன கொஸ்டின்? இந்த பாரு அபி, அவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறதுலாம் எனக்கு முக்கியம் கிடையாது. எனக்கு முக்கியம் உன்னோட சம்மதம் மட்டும்தான். அது எனக்கு கிடைச்சிருச்சு. மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. யார் எதிர்த்தாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். சரி வா, கிளாஸ்க்கு டைம் அது, வா போகலாம். மற்றதை நாளைக்கு பார்க்கில் பேசிக்கலாம். வா போகலாம்.
ம் என்ன ஆக போதோ? என்ன சித்து அப்படியே பார்த்துட்டே இருக்க?
ஏன் பொண்டாட்டி, நான் பார்க்குறேன். ஏன் நான் பார்க்க கூடாது அனிதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
சரி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு நீ வரணும். இன்னைக்கு கனடால இருந்து எங்க வீட்டில் எல்லாரும் வந்துருவாங்க.
ஏய், நான் அப்பா அம்மாவோட வரேன்டா.
வேண்டாம் அனிதா, மாமாக்கு இன்னும் முழுசா குணமாகல. எங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கோவக்காரங்க. மாமாவை அடிக்கவோ இல்லை ஏதாவது திட்டவோ செஞ்சாங்கன்னா கண்டிப்பா மாமா மனசு உடஞ்சிரும். அதனால அவங்களுக்கு ஏதாவது வர வாய்ப்பு இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நீ மட்டும் வா, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்போம். ஒருவேளை அவங்க கோவம் அதிகமாயிடுச்சுன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியில போகிற நிலைமை வரும். இல்லை அதுக்கும் தயாரா இருக்கணும்.
ம் சரிடா சித்து.
அனிதா, அப்புறம் உன்கிட்ட நான் சாரி சொல்லணும்.
எதுக்கு?
அது இல்லை, உன் சம்மதம் இல்லாம முட்டுக்காடில் வச்சு.
ப்ளீஸ்டா, அதை பற்றி திருப்பி பேசி ஞாபகப்படுத்தாத. அந்த டைம் நீயும் அன்கான்ஷியஸாக தான் இருந்த, நானும் கான்ஷியஸ் இல்லாமல் தான் இருந்தேன். அதனால் உன் மேலே எந்த தப்பும் இல்லைடா.
இருந்தாலும் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் மனசார என்னை நீ மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. அப்பதான் என் மனசுல உள்ள அந்த கில்ட்டி ஃபீலிங் போகும். நான் எந்த பொண்ணையுமே அந்த மாதிரி தப்பான நோக்கத்துல பார்த்ததே இல்லை. என்னன்னு தெரியல, எனக்கே தெரியாம அன்னைக்கு நான் உன்கிட்ட தப்பா நடந்திருக்கேன். அன்னையில இருந்து என்னைய பார்த்தா எனக்கே பிடிக்கல.
சித்து, நீ தெரியாமல் செஞ்ச தப்புக்கே நீ இவ்வளோ வருத்தப்படுற. அதுலேருந்து தெரியலையா நீ இவ்வளோ நல்லவன்னு? இங்கே பல பேர் தெரிஞ்சே செய்கிற தப்பு கூட மன்னிப்பு கேட்கறதில்ல. அந்த விதத்தில் நீ ரொம்ப ரொம்ப நல்ல வேண்டாம். கண்டிப்பாக நான் லக்கி தான் உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க.
நிஜமாவா அனிதா?
நான் இதை என் மனசார தான் சொல்கிறேன். I am very lucky to have you.
Thank you Anitha, thank you so much.
ஒரு உண்மை சொல்லட்டுமா சித்து? உன்னை ஆல்ரெடி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு ஃப்ரெண்டாக. இப்போ என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாக ஃப்ரெண்டுக்கும் மேலே ரொம்ப ரொம்ப பிடிக்குது.
அப்படியா?
ஆமாம்.
அப்போ நான் உன் மனசுல முழுசா வந்துட்டேனா?
ஆ அதெல்லாம் இல்லை. ஆ இப்படிலாம் என்கிட்ட நோண்டி நோண்டி கேட்டேன்னா அவ்வளோதான்.
என்னடா சிவ பூஜையில கரடி புந்த மாதிரி வந்துட்டேனா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
சும்மா சொல்லாத அனிதா, நீ ஓரமா வெக்கப்பாட்டுல நின்னுட்டு இருந்த. டேய் ஏன்டா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த அம்மா மனசுல நான் இடம் பிடிச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ நினைக்கிறத நடத்துவோம். என்னடா இப்படி சொல்ற? என்ன அனிதா, அவன் சொல்றது உண்மையா? இன்னும் சித்தோட லவ் அக்செப்ட் பண்ணலையா நீ?
ஆ, அது வந்து
இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
சித்து மாதிரி ஒரு நல்ல பையன் உனக்கு கிடைக்கவே மாட்டான். அப்புறம் என்ன, நீயும் அவனை லவ் பண்ண வேண்டியதானே? எல்லாரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. நீங்க கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் லவ் பண்ண போறீங்க. அதனால அவன் லவ்வை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா அவனை லவ் பண்ண பாரு. டேய் மச்சான், அவளை ஃபோர்ஸ் பண்ணாத. அவன் மனசுல நான் என்னைக்கு முழுசா வரணும் அப்பாவை என்கிட்ட சொன்னா போதும். அது வரைக்கும் யார் ஃபோர்ஸ் பண்ணியும் அவன் என்கிட்ட சொல்லக்கூடாது. அவன் என்னைக்கு சொல்றாளோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
தேங்க்ஸ்டா.
ஏய், நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன்ல thanks சொல்லக்கூடாதுன்னு.
சாரி.
ம் என்ன மச்சான், இன்னைக்கு உங்க வீட்ல இருந்து வருவாங்கன்னு சொன்னேன். ஹெல்ப்புக்கு வேணா நானும் கிருஷ்ணாவும் வரட்டுமா? எதுக்குடா? இல்ல உங்க அப்பாவோ இல்ல உன் அண்ணன் கௌதமோ ஓவரா பேசினா மண்டையில நாலு போடலாம் தான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் வீட்டு ஆளுங்களை நானே சமாளிச்சுக்கிறேன். சரிடா, பிரச்சனை எல்லாம் மீறி போச்சுன்னா எங்களுக்கு ஒரு கால் பண்ண, நாங்கெல்லாம் பசங்களை கூட்டிட்டு வந்துடுறோம். என் மச்சானுக்கு ஒண்ணுன்னா நாங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டோம் பார்த்துக்கிட்டு. கண்டிப்பா மச்சான். தம்பி உடையான் மட்டும் படைக்காஞ்சான் இல்லை மச்சான், ஃப்ரெண்ட்ஸ் உள்ளவன் கூட படைக்காஞ்சான்.
ட்ரூடா, நீ சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஏழை ஃப்ரெண்ட்ஸ் இல்லாதவங்க தான்.
ம் ஆமாம். நான் ரொம்ப லக்கி தெரியுமா? நான் ரொம்ப லக்கி தெரியுமா? ஏன்னா நான் இந்த காலேஜுக்கு புதுசுனாலும் வந்த புதுசுலேயே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸும், அது மட்டும் இல்லை உன்ன மாதிரி ஒரு அழகான ஒரு மனைவி கிடைக்கும் நான் கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாண்டா மச்சான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணோம் எங்க? எல்லாம் அது அதுங்க ஆளுங்களோட கடலை போட்டுட்டு இருப்பாங்க. நீயும் ஆள் கூட கடலை போடலையா? ஆளா? யாரு?
டே டே, யார்கிட்ட காது குத்துற? ஜெனி தானே உன் ஆளு.
அட போ அனிதா, அவெல்லாம் என் ஆள் கிடையாது.
வரட்டும் வரட்டும், ஜெனி வரட்டும், நான் சொல்கிறேன்.
சொல்லு, நான் அவன் முன்னாடியே சொல்லுவேன். அப்போ நீ ஜெனி லவ் பண்ணலையா? ஆ, அப்படிலாம் சொல்லிட முடியாது.
சொல்லுங்க ஜீவா, சொல்லுங்க. இன்னைக்கு நீங்கள் வசமாக மாட்ட போறீங்க.
ஆ, அப்புறம் ஜெனி உன் மனசுல இல்லையா? ஆ, அது வந்து
சொல்லுங்க ஜீவா.
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
ம், பிடிக்கும், ஆனால் லவ் இல்லை அதானே?
ஆ, அப்படியே வச்சுக்கலாம்.
அப்போ நீ அவளை லவ் பண்ண மாட்ட?
அது தெரியாது.
அப்போ இப்போ அவளை லவ் பண்ணல?
ஆ, அது
எது?
அம்மாடி குட்டி பிசாசு. ஏய் குட்டி பிசாசு, இவ்வளோ நேரம் ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க பேசிட்டு இருக்கத ஒட்டு கேட்டுட்டு நின்னுட்டு இருக்க. ஆ?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே என் பேர் அடிபட்டது, அதான் வந்தேன். சரி, எதை சொல்லிட்டு இருந்தீங்களே அதை கண்டினியூ பண்ணுங்க.
ஆ, எதை பத்தி?
சித்து வா, நம்ம போயிடலாம்.
ம், இவங்க எதுக்கு தெரிச்சு ஓடுறாங்க?
ஆ, ஒரு லவ்வர்ஸ் ஃப்ரீயாக பேசிட்டோம் தான்.
ஹலோ, யார் லவ்வர்ஸ்?
யார் யார், நம்ம தான். சரி, கொஞ்சம் தள்ளி போங்க. நான் ஃப்ரேம்லேருந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன் பாருங்க. வியூவர்ஸ்க்கு நான் தெரிய மாட்டேன். அப்புறம் இந்த அழகான ஜெனியை எல்லாரும் பார்க்க மிஸ் பண்ணுவாங்க.
அழகான ஜெனியா?
ஆமாம், கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ம்
ம் இப்போ என் வியூவர்ஸ்க்கு என் முகம் அழகாக தெரியும். என்ன வியூவர்ஸ், இப்போ ஓகேவா?
ஆமாம் ஆமாம், உன் முகத்தை பார்க்கலன்னா வியூவர்ஸ் எல்லாம் அழுகுறாங்க.
ஹலோ ஜீவா, எனக்குன்னு நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமா?
யாரு உனக்கு?
என்ன நீங்கள் நம்பலையா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜெனியை உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் தானே?
இந்த குட்டி பிசாச உங்களுக்கு பிடிக்காது தானே?
இல்லை இல்லை, அவங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்னை பிடிச்சவங்களாம் ஜெனி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு அவருக்கு தெரியும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணாதீங்க.
அவர் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் மே டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அவங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்மளோட சேனலில் அவங்களோட பர்த்டேக்கு விஷ் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த சிஸ்டரோட நேம் தெரியல. அந்த சிஸ்டருக்கு belated wishes. Wish many more happy returns of the day sister. God bless you.
Wish you many more happy returns of the day sister. அப்படியே இந்த ஜீவாவை பிடிச்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வராது, எனக்கு தான் நிறைய பேர் வருவாங்க.
ஹலோ, எனக்கு எத்தனை தங்கச்சி வெளியில இருக்காங்க தெரியுமா? என்னங்க, நான் சொல்றது உண்மைதானே? என்னை பிடிச்ச எல்லா தங்கச்சிங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.